ம். இந்த மாங்காய் மூட்டை மட்டும் அவர்கிட்ட கால் கிட்ட வச்சுடு.
ஆ.
தம்பி எடு, ட்ராலி எடுத்து உள்ள வை. ஆ ஆ
போங்க, நீங்க ஏறுங்க.
ட்ராலி இது மேலே வை. எங்களை உட்கார விடுங்க ஃபஸ்ட்டு, அங்கே வை.
பேக் இல்லைன்னா அது சீட்டு மேலே வச்சு பார்க்க.
ஹாய், எல்லாருக்கும் இரவு வணக்கம். நான் வளர்ந்த ஊருக்கு வந்திருக்கேன், தாரமங்கலம். இதுதான் நான் வளர்ந்த ஊர். பாருங்க, குளம், பெரிய குளம்லாம் இருக்கும். பஸ் ஸ்டாண்டு வந்து பகலில் வந்து எடுக்கிறேன். பகலில் குளம்
கேரளா ஹாஸ்பிட்டல் இருக்குது இல்லைங்களா? தெரியும் தாங்க, பக்கத்து பிடிக்கிற ரோட்டில் அந்த சந்தைங்க.
நல்லா பஸ் ஸ்டாண்டு எல்லா பஸ்ஸும் முடிச்சு 9 மணி. பஸ் ஸ்டாண்டு இருக்கும். எங்களை எல்லாம் கல்யாணம் பண்ணி பொண்ணு மாப்பிள்ளையும் அந்த கோயிலுக்கு கூப்பிட்டு வந்து கும்பிட்டு போனாங்க. பிள்ளையார் கோயில் அது. நாளைக்கு வந்து எடுக்கிறேன். எனக்கு எங்க கல்யாணம் ஆச்சு.
பேசுங்க.
பஸ் ஸ்டாண்டு பாருங்க, இதுதான் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சுற்றி போகிற இடம்.
யாருக்கோ 8 மேலே இருப்பாங்க.
அதெல்லாம் பாருங்க நல்ல.
இல்லதானே?
அம்மா
ஆ, பார்த்து.
பொறுமையாப்பா.
அவன் முன்னாடி வந்து பைக் ஆஃப் பண்ணி
ஆ.
அவன் வந்து சிக்னல் இல்லாத நல்ல டவுனு.
இல்ல இல்ல, அந்த பைக்காரன் குறுக்க வந்து இவன் பைக் நிறுத்தினா இவன் பைக் ஆஃப் ஆகி போச்சு, தவற முடியல.
ஓ, யார் இடிச்சது?
நான் ஒரு பைக்கார பசங்க ரெண்டு பேர் போயிட்டானுங்க.
ஆஹா, நல்ல டவுனு. இந்த டவுன்ல தான் வளர்ந்தேன்.
தாரமங்கலம் தான்.
தாரமங்கலம், இதுதான் தாரமங்கலம் கோயில் பாருங்க.
புரியுதுங்களா? டாப்பர் கைலாசம்.
நாளைக்கு வரோம் கோயில், பெரிய கோயில். இந்த கோயில் தான் நிச்சயம் பண்ணாங்க எனக்கு. நல்ல கோயில். நாளைக்கு வந்து எடுக்கிறேன் ஃபுல்லா. பாருங்க, நான் எப்படியாப்பட்ட இடத்துல வளர்ந்துருக்கேன். நான் வில்லேஜ் வில்லேஜ்னு வீடியோ போடுறேன்ல. நான் ஒரு 12 வயசு வரைக்கும் தான் வில்லேஜில் இருந்தேன். அப்புறம் இங்கே வந்துட்டோம். இது எனக்கு அம்மாயி ஊர், எங்கள் அம்மாவுடைய ஊர். அதை நான் அங்கே இங்கே வந்து தான் இங்கேயே வளர்ந்தோம். அம்மாயி வீட்டில், பாட்டி வீட்டில் வளர்ந்தோம். அம்மாவுடைய அம்மா வீடு இந்த ஊரில் தான், இவ்வளோ டவுனில் தான் வளர்ந்தோம். அதனால் எங்களுக்கு சென்னை அவ்வளோ ஒன்றும் பெருசாக தெரியல. ஏன்னா நான் எல்லா வீட்லேயும் வில்லேஜ் வீடு போடுறேன். நீங்கள் எல்லாரையும் நான் வில்லேஜில் தான் வளர்ந்தேன்னு நினச்சிருப்பீங்க. எனக்கு கட்டாயம். ஆனால் 12 வயசு வரைக்கும் தான் அந்த வில்லேஜ் ஊர். ஆனால் மறக்க முடியாது. சொந்தம் எங்கள் அப்பாவுடைய சொந்தம் ஃபுல்லாக வில்லேஜ். அந்த ஊர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாமே அங்கே இருக்காங்க. எங்கள் சித்தப்பா, அண்ணா பசங்க, அண்ணனுங்க எல்லாம்.
அதனால ஆனால் நாங்கள் இந்த ஊரில் பிறந்து வளர்ந்த ஊர் இதுதான். நல்ல டவுன், நல்ல டவுனு. எங்கள் அக்கா இருக்காங்க. எங்கள் பாட்டி வீட்டுக்கு போகிறோம். வாங்க, மீதி நாளைக்கு பார்க்கலாம். பாருங்க, நான் வளர்ந்த ஊருக்கு வரேன். ஒரு பக்கம் சந்தோஷம். எல்லாமே நல்ல பெரிய ஊர் தான். ஊர் பெரிய ஊர், எல்லா வசதியும் இருக்கும். நாளைக்கு எடுக்கிறேன்.